Mega TV நேயர்களே, பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் ஆயுள் காக்கும் ஆயுர்வேதம் என்ற இந்த பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வந்து ஒரு ரெண்டு எபிசோடாகவே உடம்புல வாயுவினுடைய சீற்றம் ஏற்பட்டு போச்சுன்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்டர்னலி வெளிப்புறமாக எப்படி வைத்திய முறைகள் பண்ணினால் இந்த வாயுவை மட்டுப்படுத்த முடியும்னு பேசணும் இல்லையா? அந்த வகையில் ஒரு உளுந்து தைலம் இருக்குங்க ஆயுர்வேதத்தில். இந்த உளுந்து தைலம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எண்ணெய். இந்த எண்ணெயை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, லேசாக சூடு பண்ணி நீங்கள் உடம்புல தேய்ச்சி குளிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புல சில இடங்களில் சில பேருக்கு பார்க்கலாம், தோல்லாம் சுருங்கி போயிடும். தோல்லாம் சுருங்கி போய் எண்ணெய் பசையே இருக்காது, அப்படி உடம்பு ஒட்டி போயிடும். உடம்பு ஒரு மாதிரி கருத்து போகும். இந்த மாதிரி நிலைகளில் இந்த உளுந்து தைலம் ரொம்ப அற்புதமான ஒரு தைலம். இந்த எண்ணெயை நல்லா வெது வெதுப்பாக உடம்பு பூரா தேய்ச்சி குளிக்கிறதுனால அவங்களுடைய இந்த தோல் சுருக்கத்தையும் கருவாளித்து போன நிறத்தையும் மாற்றிக்கொள்ளலாம். உடம்புல தேவையான ஒரு எண்ணெய் பசையை அது உருவாக்கி தருகிறது. உடம்புக்கு தேவையான ஒரு புஷ்டியையும் இந்த உளுந்து தைலம் ஏற்படுத்தி தரும். இப்போ இந்த தோல் வளைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த தோல் பட்டையில் ரொம்ப கடுமையான வலியாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல இந்த இந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி தேய்ச்சிக்கலாம். ரொம்ப நல்லா ஒரு வலி நிவாரணியாக அது வேலை செய்யும். சில பேருக்கு எல்போ ஜாயிண்டில் வலி வரும். இந்த இடத்துல இதை எதமாக அதை தடவிக்கிறது, இந்த இடத்துல அப்படியே தடவுறது. இந்த மாதிரி மணிக்கட்டுகளில் வரலாம். அப்போ இந்த இடையில மணிக்கட்டில் அப்படியே தடவிக்கிறது. ஜாயின்ஸில் வரும் வலி வந்திருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து இப்படி பிடிச்சிக்கணும். அது வேறு ஒரு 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 இடத்துல கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நக்கிள்ஸில் வந்து நம்ம எதமாக உருட்டி உருட்டி தேய்க்கிறது, இப்படி பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணுறச்சே அந்த வலி வந்து ரொம்ப நல்லா குணமாகும். கொஞ்சோண்டு சூடு தண்ணியில் துணியை முக்கி பிழிஞ்சிட்டு லேசாக ஒத்தரம் கொடுத்துக்கிறது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கை வைத்தியங்கள் மூலமாக நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the ப்ராப்ளமை நீங்கள் இதிலே சால்வ் பண்ண முடியும். இது வந்து வெளிப்புறமாக. உள்புறமாக வாயு ஜாஸ்தியாகி சில நம்ம சமயங்கள் என்ன ஆகும்னா முட்டி மணிக்கட்டில் இந்த மாதிரி பூட்டுகள்லாம் வந்து எஃபெக்ட் பண்ணிவிடும். ரொம்ப கடுமையான வலி வந்துடும். அந்த மாதிரி நிலைகளில் நம்ம வந்து உள்புறத்துக்கு சில கஷாயங்கள் குடிக்கணும். நல்ல அற்புதமான கஷாயங்கள்லாம் இருக்குது ஆயுர்வேதத்தில். அது நீங்கள் கேட்கலாம், அது வந்து காலை மாலை இருவேளையா இல்லை எப்போ எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்கலாம். கஷாயம்னு சொன்னால் அது வந்து நிறைய இருக்குது. இந்த மூலிகைகள்லாம் போட்டு காய்ச்சுவாங்க. அதில் ஒன்றும் ஒரு மெட்டல்ஸ் மினரல்ஸ்லாம் போட மாட்டாங்க. வெறுமனே இந்த நம்முடைய இந்த தாவரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேரெல்லாம் எடுப்பாங்க. வேர், பட்டை, அதில் இருக்கக்கூடிய காய், இந்த மாதிரி சுலபமான ஒரு எளிய மூலிகைகளை எல்லாம் சேகரித்து ஒரு கஷாயம் போட்டு கொடுப்பாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கஷாயம் இருக்குது. மகாராஸ்னாதின்னு ஒரு கஷாயம், ராஸ்ன ஏரண்டாதின்னு ஒரு கஷாயம், ராஸ்னா சப்தகம்னு ஒன்று இருக்குது, சப்தா ச சப்தாமிர்தம்னு ஒரு இது இருக்குது, ஒரு லோகம் இருக்குது, சப்தாமிர்த லோகம் கண்ணு கூட ரொம்ப நல்லது அது. அது மாதிரி சப்தசாரம்னு ஒரு கஷாயம், அது மாதிரி எண்ணற்ற மருந்துகள். இப்போது நான் ஒரு ரெண்டு மூணு எபிசோடு முன்னாடி சொன்னேன், இந்த இடுப்பு பகுதிகளை வலி வந்து அந்த நரம்புகள் எல்லாம் கீழ் நோக்கி போகிறது இல்லையா, அப்போ கால் உள்ளார சில பேருக்கு ரொம்ப குடைச்சலாக இருக்கும். அந்த மாதிரி நிலைகளில் நாங்கள் வந்து இந்த அஷ்டவர்க்கம்னு ஒரு கஷாயம், சகச்சராதின்னு ஒரு கஷாயம், இதையெல்லாம் ஒரு பெர்முட்டேஷன் காம்பினேஷன், அதாவது இதில் எது கலந்தால் அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் காம்பினேஷன்ஸில் கொடுக்குறோம். இந்த மகாராஸ்னாதி கஷாயத்தை சகஜராதி கஷாயத்தோடு கலந்து கொடுக்கறது, இப்படி எண்ணற்ற ஒரு மூலிகைகளுடைய கலப்பு செய்யறதுனால அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது. ஏன்னா நம்ம வந்து பிரத்யட்சமாக பார்க்குறோம் அவங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கிறது. அந்த கஷாயம் எப்படி சாப்பிட்ணும் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கவுன்சிலிங் மாதிரி அதை எடுத்து டிஸ்கஸ் பண்ணணும். அவங்களுக்கு சில பேருக்கு நீங்கள் பார்க்கலாம், ம மனசில் ஒரு வேதனையோடவே இருப்பாங்க. சமீபத்தில் கூட நான் ஒரு பேஷண்ட் அட்மிட் பண்ணியிருந்தேன். மனசனுடைய வேதனையினால் அவங்களுக்கு வந்து அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கோபம் வருது. அப்போ ஒரு எலக்ட்ரோ என்செஃபலோகிராம்னு சொல்லக்கூடிய ஒரு இஇஜி எடுத்து பார்த்த பொழுது அவங்களுடைய மூளையில் நிறைய பாதிப்புகள் இருக்கிறத தெரிய வருது. ஆனால் நல்லா தான் பேசுவாங்க, சாதாரணமாக பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு கோச்சிப்பாங்க, கோபம் வந்துடும். அந்த கோபத்தில் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்களுடைய அக்கா, அவங்கள ரொம்ப வேதனைப்படுறாங்க. இதுக்கு காரணம் இந்த வாயுவினுடைய ஒரு சீற்றம் தான். நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் பரவிடும். அதனால் உட்புறமாக நம்ம சாப்பிடக்கூடிய கஷாயங்கள், ராஸ்ன ஏரண்டாதி, சகஜராதி, அஷ்டவர்க்கம், மகாராஸ்னாதி, குக்குல திக்தகம்னு ஒரு கஷாயம், இது வந்து ஒரு பெரிய லிஸ்ட் அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ வயிற்றுல வாயு நிறைய சேர்றது, அதனால் ஏப்பமாக வருது, கீழ்காத்தாக வருது அப்படி சொன்னீங்கன்னா நம்ம வந்து இந்து காந்தம்னு ஒரு கஷாயம், விதாரியாதின்னு ஒரு கஷாயம். பெண்களுக்கு மாதவிடாய் டயத்தில் வரக்கூடிய கடுமையான கர்ப்பப்பையில் வரக்கூடிய வலியை போக்குவதற்காக நாங்கள் வந்து தசமூலம் கஷாயம், தான்வந்தரம் கஷாயம் அப்படிலாம் அது வந்து பால் கஷாயமாக சாப்பிட்லாமா, இல்லை வந்து வெந்நீர் கலந்து சுடுதண்ணி கலந்து சாப்பிட்லாமா, அதில் என்ன வகையான குளிகை கலக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே சொல்லித்தரோம். வாயு உடம்புல ஜாஸ்தியானால் கார்ஷ்யம் என்று சொல்லக்கூடிய உடல் இளைப்பு ஏற்படும் என்று வாக்படர் என முனிவர் குறிப்பிடுகிறார். கார்ஷ்ய கார்ஷ்ணியகா என்கிறார். அதாவது உடம்புல ஒரு வகையான கருப்பு நிறம் தட்டுங்கிறார். வாயு ஜாஸ்தியானா தோல் பகுதியில் வந்து ஒரு சுருக்கத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல ஒரு கருமையான ஒரு நிறத்தை அது பரப்பி விடுகிறதுங்கிறார். உஷ்ண காமித்துவம் என்கிறார். அதாவது சூடான பொருட்கள் மீது விருப்பம் ஏற்படும்ங்கிறார்.
இப்போ சூடான பொருள்னா என்ன? டீ, காபி, பால் இது மேலே. அப்போ குளிர்பானங்கள் மேலே வெறுப்பு ஏற்படும்னு அர்த்தம். எப்போ உடம்புல வாயு ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு தான் பெஸ்ட்டு டாக்டர். அது என்ன பண்ணும், எனக்கு குளிர்ச்சியான பொருள் மீது விருப்பம் இல்லை, எனக்கு சூடான பொருளை கொடுங்க அப்படின்னு அந்த உடம்பே உத்தரவு போடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த நோயாளி என்ன செய்வார், சூடான பொருளை தான் விரும்பி சாப்பிடுவார். அதுக்கு உஷ்ண காமித்துவம்னு பேர். கம்ப என்று சொல்லக்கூடிய உடல் நடுக்கம். சில பேர் நீங்கள் பார்க்கலாம், கை காலெல்லாம் தன்னிச்சையாக நடுங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அந்த பார்க்கின்சானிசம், பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான உபாதை வயோதிகத்தில் ரொம்ப நிறையா இது வந்து நம்ம பார்க்குறோம். இளைஞர்களுக்கு சாமானியமாக வருதில்லை, வந்திருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு நபர்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இது வந்து மூளையை சார்ந்த ஒரு உபாதை. அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த டோபமைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் குறைவதனால் இந்த மாதிரி உடல் நடுக்கம் ஏற்படுவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கிடுக்கி எடுக்க முடியாது, ஒரு பாத்திரத்தை எடுக்க முடியாது, நடுக்கமாக இருக்கும். அப்படியே கொண்டு போய் பா ஒரு டம்ளர் எடுத்து ஒரு காஃபி எடுத்து அவங்களால குடிக்க முடியாது. இன்னொரு கையை சப்போர்ட்டால் தான் பண்ண முடியும். இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாம் தீருவதற்காக, அதாவது ஃபுல்லாக தீர்க்க முடியுமான முடியாது. ஏன்னா வாயு ரோகங்களையே நம்ம தீர்க்கிறது அவ்வளோ சாமானியம் கிடையாது. வா வாதத்தால் வரக்கூடிய நோய்கள் அவ்வளோ சாமானியமாக தீர்க்க முடியாது. தலையில் நம்ம வைக்கக்கூடிய கர்ப்பாசாஸ்தியாதி தைலம், க்ஷீரபலா தைலம், இந்த மாதிரியான எண்ணெய்கள்லாம் இருக்கும். அந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி தலையில் தேய்ச்சிக்கிறது, ஒரு அரை மணி நேரம் ஊறுறது. ரொம்ப வெயில் வரத்துக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது. வெயில் வந்த பிறகு அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் மறைந்த பிறகு இந்த தலையில் எண்ணெய் வைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி தலையில் வச்சு தேய்ச்சிப்பாங்க. இல்லைன்னா பிச்சு தாரணம்னு ஒன்று உண்டுங்க. அது ஒரு சின்ன பீ பஞ்சு இருக்கு இல்லையா, பஞ்சை எடுத்து இந்த சூடு பண்ண இந்த எண்ணெயில் முக்கிட்டு தலையில் வச்சுட்டுருவாங்க. அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு வெதுவெதுப்பான தண்ணீர் விட்டு கழுவி விட்டுருவாங்க. இது ஒரு அற்புதமான சிகிச்சை. ராஸ்நாதின்னு ஒரு சூர்ணம். இந்த ராஸ்நாதி சூர்ணத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த தலைக்கு குளித்த உடனே இந்த உச்சந்தலையில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுப்பாங்க. இதனாலேயும் நம்ம வந்து வாயு ரோகங்களை எல்லாம் பெருமளவு கட்டுப்படுத்தலாம். உட்புறமாக நான் சொன்ன மாதிரி தான்வந்தனம் கஷாயம், தசமூலம் கஷாயம் இப்படிலாம் சாப்பிடலாம். கம்ப ஆனாகா என்கிறார். ஆனாகம் சொன்னால் என்ன அர்த்தம்? வயிற்றுல வாயு உருண்டோடுதல்னு அர்த்தம். கொட கொட கொடன்னு மற்றவங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு வந்து வாயு கொட கொடன்னு ஓடும். இதுக்கு ஆனாகம்னு பேர். த டிஸ்டென்ஷன் ஆஃப் the அப்டமன்னு பேர். அது வயிறு கொஞ்சம் பெருசாக கேஸுனால பெருசாகிடும். அப்போது அது ஒரு கஷ்டம். கம்ப ஆனாக சக்ரத் கிரகான். சக்ரத் கிரகம்னு சொன்னால் மலச்சிக்கல்னு அர்த்தம். கடுமையான மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? வாயுவையும் அடக்கணும், மலச்சிக்கலையும் போக்கணும். அதுக்கு இந்த இந்த பூண்டு, நல்லெண்ணெய், இந்த மாதிரி விளக்கெண்ணெய் இதெல்லாம் கலக்கிறது. அந்த மாதிரி ஒரு எண்ணெயை காய்ச்சறாங்க. அந்த மாதிரி ஹிங்கு திரிகுணம்னு பேர் ஒரு எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயை என்ன பண்ணலாம், ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு மில்லி லிட்டர் நல்லா நாக்கில் போட்டு சப்பி சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு மேலே கொஞ்சம் சூடாக தண்ணி குடிச்சு பாருங்கள். உங்களுடைய அந்த விதை வீக்கம்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு வாயுவினால் வரக்கூடியது அது நீங்கி விடும். அந்த குடலில் இருக்கக்கூடிய வாயு கீழ் நோக்கி செலுத்தப்பட்டு ரொம்ப மலச்சிக்கல் இல்லாமல் மோஷனில் ஃப்ரீயாக அந்த கேஸ் ரிலீஸ் ஆகிடும். அதனால் இந்த வாயுவை ஒரு கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கான வழிகளை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். மேற்கொண்டு சில விஷயங்கள் இதை பற்றி பேசலாம்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.